நாற்பத்தோரு பேர் செத்துட்டாங்க, அது திமுக தான் காரணம். கரண்ட் பிடிக்கிட்டாங்க, அதுக்கு திமுக தான் காரணம். அட என் வீட்டில் பா பாத்ரூமில் தண்ணி வரல, அதுக்கு திமுக தான் காரணம். எல்லாத்துக்கும் திமுக காரணம். விஜய்க்கு காய்ச்சல் வந்தாலும் சளி பிடிச்சாலும் அவர் சரக்கு அடிக்கும்போது தண்ணி பத்தலைன்னா எல்லாத்துக்கும் திமுக தான் காரணம். இப்படி எல்லா இடத்துக்கும் போகிற வர்ற எல்லா இடத்துக்குமே திமுக தான் காரணம்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இவனை விட்டா திரிஷா வீட்டுக்கு போகிற டிராஃபிக் ஆச்சுன்னா அதுக்கு திமுக தான் காரணம்னு சொல்லுவார் போல். அதுதான் சொல்ல, அவங்க அடுத்த முதல்வர் தி திரிஷா தானே, அம்மா அவர்கள் வருவாங்க. எம்ஜிஆரை போன்றுன்னு சொன்னாங்கல்ல, எம்ஜிஆரை போன்ற ஆட்சி அமைப்போம், எம்ஜிஆர் போன்றதான் ஆட்சி அமைப்பாங்க. எப்படின்னா இவர் முதல்வர், துணை முதல்வர் திரிஷா அம்மா வந்துடுவாங்க.
அப்ப ஆட்சி அமைப்பாங்கன்னு ஒத்துக்கிறீங்க நீங்க?
எப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது நாற்பதுன்னு போகும்போது பார்க்கலாங்க. ஒரு ஐம்பதுக்கு மேலே பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்கு மேலே ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுலேயும் திமுக ஆட்சி அமைக்கும். அதில் எந்த மாற்று கருத்து, உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சொல்கிறேன், வருங்காலத்தில் அப்படி தான் போவாங்கன்னு சொல்கிறேன். அது கனவு, கனவு தான் அவங்களுக்கு. எப்போ இப்போவே ட்ரீம் முதல்வர் தானே அவர். கூட இருக்கிற மாவட்ட செயலர்லாம் ட்ரீம் அமைச்சர்கள் கனவு உலகத்திலே வாழ்ந்துட்டு இருக்காங்க. எங்கள் ஊர் பகுதியிலேயே இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் கூட இருக்கிற நிர்வாகிகள் வெள்ளை சட்டை தூக்கலாக நல்லதாக போட்டு வந்தாலும் அவனோட காரை விட இன்னொரு கார் நல்ல காரில் வந்தாலும் அவன் ஒதுக்கி வச்சிட்றான். எப்படிங்க அரசியல் பண்ணுவாங்க?